செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாலை வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 7 நிமிஷம் வீடியோ அப்படின்றதுனால ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ப்ராக்டிக்கல் எக்ஸாம், ப்ராக்டிக்கலில் பிட் அடிக்கலாமா, பப்ளிக்கில் பிட் அடிக்கலாமா, மினி பிட்டை ரெடி பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சில் எழுதி வச்சுக்கலாமா, இல்லை செவத்தில் பிட்டை எழுதி வச்சுக்கலாமா அப்படின்றதெல்லாம் ஸ்கூலில் இப்போ இருக்கக்கூடிய ரிவிஷன் எக்ஸாம்லேருந்து ப்ராக்டிக்கல் வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருந்திருப்போம். குறிப்பாக சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மினி பிட் ஜெராக்ஸ் கடைக்காரங்கெல்லாம் வந்து கையிலே பிடிக்க முடியாது. இந்த ஒரு சூழ்நிலையிலே வீடியோவை முழுமைக்கும் வந்து பாருங்கள். கொஸ்டின்ஸ் பேப்பர் கேட்கக்கூடிய மெத்தடு, எவ்வளோ மார்க் எடுத்தால் வந்து பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான நியூஸையுமே வந்து நம்முடைய தேர்வுத்துறை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அறிவிப்பு மார்ச் மாதத்திற்குள்ளாகவே அல்லது ஏப்ரல் ஃபஸ்ட்டு 2 வாரம் ஒரு வாரத்திற்கு முன்பாகவே 10ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வுகள் முடிந்து விடுமுறையும் வரப்போகுது. அடுத்தது காலேஜ் செமஸ்டர் தேர்வுகளுமே கூட மார்ச்லேயே ஸ்டார்ட் ஆகிட்டு, எப்பனா ஸ்டார்ட் ஆகட்டும், அண்ட் மார்ச் எண்டோட முடிஞ்சிடும். April full and full election, ஓகேங்களா? April full and full election, May full and full results, June full and full reopen, இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போது. சரி, ஓகே, நம்ம ஜூன் வரைக்கும் போகிறத தாண்டி இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மார்ச் 1ஆம் தேதி பொது தேர்வு நடைபெற போகிறது. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் தமிழ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு எல்லா எக்ஸாமுக்கு தமிழ் இங்கிலீஷ்லாம் வந்து நீங்கள் 90 மார்க்குக்கு 25 மார்க் எடுத்தாலே பாஸ், அல்லது 27 மார்க் எடுக்கணும். ஏன் 27ன்னு சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் இன்டர்னலில் நீங்கள் எதனா வந்து குண்டக்கா மண்டக்கா எதனா குறும்பு வேலைகள் பண்ணி மாட்டிக்கிட்டு வேணும்னே வந்து லெஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இதில் ஒரு 8 மார்க் இன்டர்னல் போட்டு அதில் ஒரு 25 எடுத்தால் கூட 33 மார்க் தான் வரும். ஸோ 2 மார்க்கில் நீங்கள் ஃபெயில் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்டர்னலாக செக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் 70 மார்க் இருக்கக்கூடிய computer science, chemistry, physics, computer applications இதுக்கெல்லாம் வந்து ஜஸ்ட் 70க்கு இன்டர்னல் மார்க் நீங்கள் ஃபுல்லாக எடுக்காகட்டியும் பரவாயில்ல, ஒரு 17 மார்க் எடுத்தீங்கனாலே போதும். கொஸ்டின்ஸ் பேப்பர் எல்லாமே வினாத்தாள்களுடைய வடிவமைப்பு மிகவும் க்ளீன் அண்ட் நீட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைக்க போகிறாங்க. நிறைய ட்விஸ்ட் கொஸ்டின் கேட்பாங்களோ, ரொம்ப டஃப்பாக இருக்குமா ப்ரோ அப்படின்லாம் வந்து நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. 2024ஆம் ஆண்டு பொது தேர்வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அவசரமாக நடந்து ரொம்ப ரொம்ப அவசரமாக பேப்பர் கரெக்ஷன் வந்து நடக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் இருக்கு. எலெக்ஷன் டியூட்டிக்கு யார் போகணும்? டீச்சர்ஸ் போகணும், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட இந்த ரிசல்ட்ஸ் கவுண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நடக்க போகிற எலெக்ஷனுக்கு அதுக்கும் டீச்சர்ஸ் தான் கவுண்டிங் போகணும். அதுவும் குறிப்பாக எந்த டீச்சர்ஸ் வந்து கவுண்டிங் போகணும்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து கவுண்டிங்க்கு வந்து போகணும். ஸோ அதனால் வந்து எக்ஸாம் ரிசல்ட் என்னதான் வந்து மே மந்த் ஏப்ரலுக்கு அப்புறம் இருந்தாலும் கூட உங்களுக்கு மார்ச்சில் 20ஆம் தேதி 22ஆம் தேதி கிட்ட முடியுதா? மார்ச் 25 பேப்பர் கரெக்ஷன் ஸ்டார்ட்டு 12th ஸ்டாண்டர்டுக்கு, 11த்துக்கு ஏப்ரல் 1லேருந்து ஸ்டார்ட்டு, 10த்துக்கு ஏப்ரல் எண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்போ மேபி எலெக்ஷன் முடிஞ்சிட்டு 10த்துக்கு மட்டும் வேணால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10த்துக்கு வந்து எலெக்ஷன் முடிஞ்சிட்டு தானே பண்ணுறாங்க. மற்றபடி 11th 12த்துக்கு இந்த முறை ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இருக்க போது. ஃப்ளையிங் ஸ்குவாட் குறிப்பாக எக்ஸாம்ஸ் எழுதிட்டே இருக்கும்போது திடீர்னு வருவாங்க நிறைய பேர். ஃப்ளையிங் ஸ்குவாட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்கனாலே உள்ளே இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒழுங்காக கால் எடுத்து பெஞ்சிலேருந்து வெளியே உட்காருங்க, நீட்டாக உட்காருங்க, குறிப்பாக எந்த ஒரு துண்டு பேப்பரை பக்கத்தில் வச்சுக்காம பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தாலும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேடியாக வந்து பிட்டை பெஞ்சுக்கு அடியிலையோ சரி இல்லை பெஞ்சுக்கு மேலேயோ சரி மினி பிட்டை வச்சிட்டு இருப்பீங்க. அப்படியாப்பட்டவங்க வச்சு எழுதுறீங்க அப்படின்னா எதை பண்ணாலுமே கரெக்டாக பண்ணுங்க. மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா கடந்த 5 வருடங்களுக்கு முன்பெல்லாம் மாட்டினீங்கன்னா வந்து எக்ஸாம்ஸ் எழுத முடியாமல் அப்படிலாம் வந்து பண்ணாங்க. பட் இப்போலாம் அப்படிலாம் கிடையாது. மாட்டிக்கிட்டீங்களா ஒரு 10 மினிட்ஸ் வெளியே நிற்க வைக்கிறாங்க, வெளியே மறுபடியும் வந்து உள்ள அனுப்பிச்சிடுறாங்க. பட் அதுக்குன்னு வேணும்னே நீங்கள் பிட்டும் அடிக்கக்கூடாது. ஏன்னா பேப்பர் கரெக்ஷன்றது ஈஸியாக பண்ண போகிறாங்க. நம்ம சேனலில் நம்ம 90% போட்டாச்சு, எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொஷின் போட்டாச்சு. 1 mark, 2 mark, 3 mark, 4 mark, 8 mark, map, காலக்கோடு, geometry, graph, A to Z எல்லாமே போட்டாச்சு. இதுக்கும் மீறி நீங்கள் பிட்டு அடிக்கிறீங்க அப்படின்னா அடிக்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைச்சிச்சு அப்படின்னா யாரா ஸ்ட்ரிக்டா இல்லாதவங்க அப்படி இருந்தாங்கன்னா அப்படி நேக்கா அப்படியே பார்க்கறது, அதுக்கு தானே ஆப்ஷன் வச்சிருக்காங்க. A type, B type, A type, B type அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி கொடுக்குறாங்க. ஒரு சில கொஸ்டின்ஸ் பேப்பர், ஒரு சில பாடங்களுக்கு ஏ டைப் பி டைப் வராது. ஏ டைப் மட்டுமே ஃபுல்லாக கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. எதுக்கு ஏ டைப் பி டைப் வரும் தெரியுமா? மேக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, இதுக்கெல்லாம் வந்து ஏ டைப் கண்டிப்பாக வரும். ஏ டைப் தனியாக, பி டைப் வரும். நீங்கள் ஏ டைப் ஆன்சரை வேற ஒருத்தவங்க பேப்பரை வாங்கி பார்த்து எழுதுறதோ இல்லை ஒன்றுக்கு கண்ணை தொடர்றது, காதை தொடர்றது, மூக்கை தொடர்றது, இந்த கதையெல்லாம் வேணாம இருக்கிறத ஓனா நீங்கள் உருட்டி விட்ட லைசரில் சும்மா ஏபிசின்னு போட்டு கூட எழுதுங்க. ஜஸ்ட்டு பாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ மற்றபடி கடந்த 2 ஆண்டுகளை போலவே இந்த முறையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மார்க் எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் இயர் 2 வருஷத்துக்கு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப செப்பையாக இருக்க போது டக்கு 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 டக்குன்னு இன்ஸு கீவேர்டோட இன்ஸ் கொடுத்துருக்காங்களே அதை படி தான் டிக் பண்ணவும் போகிறாங்க. சீக்கிரமாக பேப்பர் கரெக்ஷன் முடிச்சிருவாங்க. 100% வந்து பேப்பர் கரெக்ஷனும் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஓகேங்களா, பொது தேர்வு எழுதக்கூடிய அனைத்து விதமான மாணவர்களுக்குமே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷனாக வந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, ஈஸியான கொஸ்டின்ஸ் வரும். தேர்வு முடிவுகள் வந்த பிறகும் கூட யாரும் தவறான முடிவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சில கொஸ்டின் தவறுதலாக கேட்கப்படுகின்ற பட்சத்தில் அதுக்கு டோட்டலாக மார்க் எக்ஸ்ட்ராவும் வரப்போகுது. ஸோ அதனால் எல்லா கொஸ்டினுமே நம்பர் மட்டுமாவது போட்டு வைங்க, ஓகேங்களா? நம்பர் மட்டுமாவது போட்டு வைங்க. அதுக்கே மார்க் லாஸ்ட் இயர்லாம் கொடுத்தாங்க, 5 மார்க்கு 3 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டம் மிஸ்ஸும் ஆகலாம், ஒரு மார்க்கில் ஜஸ்ட்டு பாஸும் ஆகலாம் அப்படின்றத நினச்சிட்டு நல்லபடியாக எக்ஸாம்ஸ் வந்து எழுதுங்க. நாளைக்கு வந்து மறுபடியும் 12th ஹிஸ்ட்ரிலாம் இன்னும் நம்ம அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. 12th history இருக்குது, இன்னும் வந்து அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பயாலஜி இருக்குது, ஜுவாலஜி இருக்குது. அதெல்லாம் நான் இன்னும் அப்லோட் பண்ணலை, அதுவும் வந்து இருக்குது. அது முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் இன்னொரு செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டீஸ். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நாளைக்கு ஈவினிங் 12th ஹிஸ்ட்ரியில் சந்திப்போம். நன்றி.